இந்த நிகழ்ச்சி திரு அனுராக் தாக்கூர் அவர்கள் இருந்தார்கள். அவருக்கு ஒரு புறத்திலே சென்னை நகரத்தில் செயல்படுகின்ற மண்டல அலுவலகத்தினுடைய தலைமை என்கிற அளவுக்கு எப்போதும் அன்றாட வழக்கமாக இருந்தாலும் கூட மாவட்ட அளவில் செயல்படுகின்ற ஊடகவியலாளர்களாகிய உங்களுடைய பங்களிப்பும் இதிலே முக்கியமானது என்பதை உணர்ந்திருக்கின்ற காரணத்தால் இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி செய்தியாளர்களிடம் கலந்துரையாடி ஒரு சில துறைகள் தொடர்பான ஆழமான செய்திகளையாவது பகிர்ந்து கொள்வது என்ற நோக்கத்தோடு தான் இந்த பயிலரங்கம்.
அடுத்ததாக பாரதியார் பல்கலைக்கழகத்திலிருந்து வந்து எம்எஸ்எம்இ மினிஸ்ட்ரி இருந்து வந்திருக்கக்கூடிய திரு ராஜேந்திரன் அவர்களை கௌரவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செயலாக்க போகின்றோம். இந்த திட்டத்தை வந்து கண்டிப்பாக வந்து மக்களுக்கு இது மட்டும் இல்லாமல் நிறைய கட்டிடங்கள் மற்றும் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்றக்கூடிய மேன் பவர் ஆக்டிவிட்டீஸு மற்றும் உள்கட்டமைப்பு வசதி.
Manufacturing industries or service enterprises. அதனோட investment in plant and machinery and equipment not more than one crore. Over not more than fifty crore அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் என்டர்பிரைசஸ், சிறு தொழில்கள். அதே மாதிரி investment in plant I B, இவங்க ரெண்டு பேரும் கூட இதுக்கு நோடல் ஏஜென்சி. சப்போஸ் நாம் ஒரு ரூரல் ஏரியாவில் ஜெனரேட் பண்ணிருக்கோம். இது இல்லாமல் ஸ்டாண்ட் அப் இந்தியான்னு எடுத்துட்டோம்னா அப் டு ஒன் க்ரோர் வரைக்கும்.
பெரிய ஒரு கன்சர்னா இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட சூழல்ல நாம எப்படி எத்திக் ஃபாலோ பண்ண முடியும்? இன்னைக்கு இருக்க உங்களுக்கான விஷயத்தை நான் எங்க போய் பதிவிட வேண்டும் இருக்கு. அதுக்கான தேவை ரொம்ப முக்கியமானது. அது பெரிய ஒரு அசல்ட்டா மாறும். அப்புறம் நம்மளோட சர்வீஸ் வந்து இன்னும் எஃபெக்டிவா மாறும். சர்வீஸ்.
அவங்களுக்கான அந்த ஓய்வூதியம் கூட விஷுவல் மீடியாக்களுக்கு கிடையாது. அதை பத்தி.
இதெல்லாம் தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா.
ஒரு முன்னுரை போட்டாங்க, அதுல ஏதோ கொக்கி இருக்குன்னு தெரியுமில்ல. விஷயம் அதுதான். என்னன்னா,
மாவட்ட அளவில் இருக்கிற பத்திரிகையாளர்களுக்கு தமிழ்நாடு அரசு பஸ் பாஸ் அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து.
வந்து மத்திய அரசுடைய செய்திகளை ஊடகங்களுக்கு கொண்டு சேர்ப்பது. பெரும்பகுதி அச்சு ஊடகங்கள் எல்லாம் வந்து மாநில தலைநகரங்கள்ல இருந்து தான் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றன. இன்னைக்கு காட்சி ஊடகங்களும் கூட அப்படித்தான் இருக்கின்றன. அதனால இந்த செய்தியை அவர்கள்ட்ட கொண்டு போறது தான் நோக்கம். ஒரு செய்தித்தாளில் அச்சில் வரணும் அல்லது ஒரு தொலைக்காட்சியில காட்சியில வரணும்னா இப்போ மாவட்ட செய்தியாளர்கள்ட்ட நாங்கள் வந்து அதை கொடுக்கறதுல ஒன்றும் பயன் இருக்காது இல்லையா?